மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான வந்து ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக வந்து வரமாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். நம்ம மாறன் மட்டுக்கும் அப்படியே கேஷுவலாக வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. வந்தோன்னே வந்து இந்த மல்லிகைப்பூலாம் வந்து பெட்டில் வந்து போட்டுடலாம், இல்லாட்டி வந்து சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க. சும்மானு இரு, இது எல்லாம் ஒரு செட்டப் தான் அப்படின்னு சொல்லி மல்லிகைப்பூ எல்லாத்தையும் வந்து பெட்டில் வந்து ஊற்று போட்டுறாங்க அந்த இடத்துல. அப்படியே நீ மாட்டுக்கு தூங்க வேண்டியதான், மல்லிகைப்பூ போட்டுட்டு நீ மட்டும் தனியாக வந்து தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. வீரா வந்து அப்படியே சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது வெளியில் யாரும் இருந்தால் என்ன பண்ணுறது, சரி எதுக்கும் வந்து முடியெல்லாம் களைச்சி விட்டுட்டு போவோன்னு சொல்லிட்டு அப்படியே களைச்சி விட்டுட்டு இருக்காங்க. கண்மணி பார்த்தா ஆப்போசிட் ரூம் வாசலில் தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறாங்களா இல்லையான்னு தெரியும், கண்டுபிடிச்சே ஆகணுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கண்மணி. அப்பன்னு பார்த்து ரூம் கதவை திறந்தோன்னே, ஓ நீ இங்கே தான் இருக்கியா கண்மணி, எங்கள் மேலே வந்து சந்தேகப்படுற மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்க, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறோமா இல்லையான்னு உனக்கு இன்னமும் சந்தேகமாக தானே இருக்குது, இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கண்மணி இருக்கிறத வந்து பார்க்கவே இல்லை. மாறன் என்னடா இப்படியெல்லாம் பண்ணுற, நீ ரொம்பவே மோசம் அப்படின்னு அவங்க காதுபடியே வந்து சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம கண்மணிக்கு. என்ன நடந்திருக்கும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருப்பாங்களா, ஐயோ இவ வேற நம்மளை வந்து பயமுறுத்துற மாதிரியே பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லும்போது, வீரா நீ மட்டும்தான் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுவியா, இப்போ வெளியில் வரப்போகிறோம், நேற்று நைட்டெல்லாம் வந்து என்னை கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருந்தல்ல, அதுக்கு வட்டியை முதலமாக கொடுக்கல, என் பேர் மாறனே இல்லைன்னு சொல்லி மல்லிகைப்பூ தானே காஞ்ச மல்லிகைப்பூ பரவாயில்ல விடு, கையில் வந்து சுற்றிப்போம், ஏகப்பட்ட படத்தில் எத்தனை பேர் வந்து கையில் இது மாதிரி சுற்றி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து எனக்கு ஒரு மகன் பரப்பான்ங்கிற மாதிரி பாட்டு வந்து பாடிக்கிட்டே வந்து கண்மணி இருக்கிறதே பார்க்காம அப்படியே வந்து மல்லிகைப்பூவோட கையில் கட்டிக்கிட்டு மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்களா, அண்ணி எப்போ நீங்கள் வந்தீங்க, ஐயையோ நீங்கள் இருக்கீங்கன்னு தெரியாமல் பாட்டெல்லாம் வேற பாடிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ பின் பக்கமாக வந்து மறைச்சி வச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. வள்ளியை பார்க்கலான்னு ஒரு பக்கம் கண்மணி வந்து என்ன நடந்திருக்கும் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. மல்லிகைப்பூலாம் வந்து மாறன் வந்து நேற்று நைட்டு வந்து பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீ தூங்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த மல்லிகைப்பூலாம் வந்து வாடி போய் கிடக்குது. ஐயோ அப்போனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்கிறாங்களா, இதுதான் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இனிமேட்டு சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை, இப்போ நம்ம என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, இந்த வீட்டுக்குன்னு வாரிசுன்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும், என் திட்டம்லாம் வந்து தவிடுபடி ஆகிடுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கண்மணி. இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சே ஆகணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. மாறன் கடைசியாக போகிறப்ப பாயை வந்து அடியில் தான் போட்டுட்டு போயிருக்காங்க. இது நம்ம கண்மணி பார்ப்பாங்களா இல்லையான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வீரா வீரா எங்கம்மா போகிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மல்லிகைப்பூ கையோட வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
ராகவன் பார்த்தோன்னே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அத்தை உன் மருமகனை வர கோலத்தை பாரு அப்படின்னு சொல்லும்போது எப்படா வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது கையில் வந்து மல்லிகைப்பூட வந்திருக்காங்க. இவன் யார் வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இவன் வரப்போ வந்து மல்லிகைப்பூ இல்லாமல் தான் வந்துகிட்டு இருந்தான், இப்போ என்ன கையிலலாம் சுற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டேய் நான் தாண்டா வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு இது மாதிரி வாங்கி கொடுத்துருக்கியா? ஏய் நீ வேற, அந்த இடத்துல மாறன் வேற, தெரியும்ல உனக்கு. ஆமாம்மா இவனோட பாசம்லாம் அவனுக்கு தானே காட்டுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. வீரா ரொம்ப நல்லா இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசும்போது எதுக்காக இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க? திரும்பி பார்க்குறாங்க. மாறனோட அட்ராசிட்டி தாங்க முடியல அந்த இடத்துல. மல்லிகைப்பூ வந்து கையில் சுற்றிக்கிட்டே மல்லிகைப்பூ வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப thanks வள்ளிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஐயோ இவன் என்ன நம்மளே தூக்கி சாப்பிட்ற அளவு நடிக்கிறானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா.